வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, இன்றைய நாள் அட்சய திருதியை நாள். மிக சிறப்பான நாள், கடவுளை வணங்குவதற்கு உகந்த நாள். ஆனால் 20 வருடங்களுக்கு முன்பு வரை இந்த நாள் யாருக்கும் தெரியவில்லை. இந்த போன் வந்த பிறகுதான் இந்த அட்சய திருதியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் இன்றைக்கு இணையதளங்கள் வந்த பிறகு அட்சய திருதியை என்று இணையதளத்தில் அடித்து விட்டால் உடனே ஏராளமான தகவல்கள் வந்துவிடு. குபேரனுக்கு அந்த தங்க கலசத்தை கொடுத்த நாள், மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த நாள், இந்திரனுக்கு தங்க கலசம் கிடைத்த நாள், இப்படி என்று எதையாவது கதைகளை கட்டி இடைச்சேர்களாக நம்மை மடைமாற்றம் செய்கின்றார்கள். கடவுளை வணங்குவதற்கு நாள் ஏது? நாள் தேவையா? காலையில முழிச்ச உடனே சிவசிவா என்று முழிச்சாலே போதும் ஐயா. உன்னால எது முடியுமோ அதை செய். நீங்க தங்கம் காசு இருந்ததுனால தங்கம் வாங்க போயிட்டீங்க. தங்கம் வாங்காத நான் என்ன செய்வது? என்னிடத்தில் பணம் இல்லாத ஒருவன் என்ன செய்வான்? அவன் மன கஷ்டப்படுவான். இன்னைக்கு தங்கம் வாங்க முடியலையப்பா, நம்ம பொழப்பே இப்படித்தானோ, அப்ப நம்மளுக்கு கடவுளுடைய கடாட்சம் இல்லையோ, அவனுடைய மனம் சலனப்படும் இல்லையா? இது ஏன் உங்களுக்கு தெரியல? இது எல்லாம் இடைச்சர்கள், கடவுளையும் நம்மையும் தூரப்படுத்துவதற்கான செயலை தவிர இது இரக்கமாக கொண்டு செயல்கின்ற செயல் அல்ல. கடவுளும் நாமும் ஒன்றுதான். நமக்கும் குடும்பம் இருக்கிறது, கடவுளுக்கும் குடும்பம் இருக்கிறது என்று நம்முடைய இந்து மதம் சொல்கிறதை எதற்காக? இரண்டு பேரும் ஒன்றுதான். இங்கே சாஸ்திரம் ஏது, சம்பிரதாயம் ஏது? என்னிடத்திலே எதை இருக்கிறதோ அதை படைப்பேன் என்று சொல்லி படைத்தவன் தான் கண்ணப்பன். என்ன படைச்சான்? காட்டு விலங்குகளின் மாமிசத்தை சுட்டு அதை தின்று பார்த்து அதை எச்சில் படுத்தி அவன் கொடுத்தான். அவனுக்குத்தான் கடவுளுடைய கடாட்சம் கிடைத்தது, தரிசனம் கிடைத்தது. 4 வேதங்களை ஓதுனானா என்ன? நாளை பார்த்தானா என்ன? நல்ல நாளை பார்த்தானா என்ன? இந்த நல்ல நாட்கள் எல்லாம் ஏன் உருவாக்கப்பட்டது?
மனிதன் அடிப்படையிலே இவன் ஆலயத்திற்கு செல்ல மாட்டான். இவனுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் போவான், அல்லது இவனுக்கு ஏதாவது லாபப்பட்டால் கோயிலுக்கு போவான். இது இவனுடைய பிறவி குணம். பணக்காரனாக இருந்தா நான் உழைச்சேன் பணக்காரனானே அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா உட்காந்துருவான் வீட்டில், கோயிலுக்கே போக மாட்டான். இப்படிப்பட்ட கெத்து அவனிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இவனை எப்படியாவது நம்ம கோயிலுக்குள் அழைத்து வர வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் கொண்டு வந்த நாட்கள் தான் இந்த நல்ல நாட்கள். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், சிவராத்திரி, இப்படிப்பட்ட நாள்லையாவது நல்ல நாள்ப்பா, போ கோயிலுக்கு போ, சாமியை கும்பிடு, நல்ல புத்தியை பெறு என்று சொல்வதற்காகத்தான் இந்த நாட்கள் படைக்கப்பட்டன. ஆனால் அதை இன்றைக்கு வேறு விதமாக தங்களுடைய சுய லாபங்களுக்காக பிரிக்கின்றார்கள், நம்மை பிரிக்கின்றார்கள், கடவுளுக்கும் நமக்கும் உள்ள தூரத்தை அதிகப்படுத்துகிறார்கள். நான் நேற்று ஒரு இணையதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப சங்கடமாக போச்சு. அதில் என்ன சொல்கிறார் என்றால், ஒருவர் திருப்பதிக்கு போயிட்டு திருப்பதியில் இருந்து காளஹஸ்திக்கு போனாராம். இது தப்பு. ஒரு கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு கோயிலுக்கு போகக்கூடாது, இது சாஸ்திரம் சரியில்லை, தப்பு, இதனால் சர்வ நாசமாகும். யாரு? பண்டிதர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கார். எங்க யாத்திரைன்னு போகிறாங்க, இப்போ சபரிமலைக்கு போகிறீங்க, இருமுடி கட்டிட்டு போகிறீங்க, போகின்ற வழியிலே நிறைய கோயிலுக்கு சென்று தானே போகின்றீர்கள். காசிக்கு போகிறீர்கள், நிறைய யாத்திரை போகும்போது அங்கங்கே இருக்கின்ற கோயில்களை தரிசித்துட்டு விட்டு தானே போக வேண்டும். அதே போல தானே அவர் திருப்பதிக்கு போயிருக்காரு, பக்கத்தில் காளஹஸ்தி இருக்கு, அதனால அங்கே போயிட்டு வந்திருக்கிறார். இதுல என்ன தப்பு? இறைவன் ஒருவன் தானே. நாமே தானே பல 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 கடவுள்களாக பிரித்து வைத்திருக்கிறோம். நம்முடைய வழிபாட்டுக்கு தகுந்த மாதிரி, நமக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளாக பிரித்து வைத்திருக்கின்றோம் இல்லையா? ஆகவே இந்த கோயிலுக்கு போனால் அந்த கோயிலுக்கு போயிடக்கூடாது, உனக்கு தோஷம் பிடிச்சிக்கணும். என்ன இடைச்சேர்கள் சாமி! இப்படி செஞ்சாதான் கடவுள் உனக்கு அருள் பாலிப்பார், இப்படி செய்யலைன்னா கடவுள் அருள் பாலிக்க மாட்டாரா? இப்படியெல்லாம் சொல்லி நம்மையும் கடவுளையும் பிரிக்கின்றார்கள் இவர்கள். எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு முந்தி நிறைய இருந்துச்சு. சாஸ்திரம் சம்பிரதாயங்கிற பேரில் நம்மளை கிட்டேயே நெருங்க விடலையே, கோயிலுக்கிட்டே போக விட மாட்டேன்ட்டாங்க.
கோயிலுக்கு உள்ளே நுழைய விட மாட்டேன்ட்டான். நம்ம போனா தீட்டுன்னிட்டான். என்ன கொடுமை பாருங்களேன். ஆகவே இது எல்லாம் அழிந்து வருகின்ற நாட்களில் இந்த குப்பை இப்போ எல்லா கோயிலையும் போயிடுறாங்க, எல்லா ஜாதிக்காரனும் போகிறான். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த தங்கம் வாங்கினால்தான் இன்றைக்கு பெருகும் என்பது சரியல்ல. இந்த நல்ல நாளிலே நீங்கள் அன்னதானத்தை 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்க, உங்க வீட்டில் செல்வம் கொளிக்குங்க. 2 கஷ்டப்பட்டவனுக்கு 2 வேட்டி சேலை வாங்கி கொடுங்க. படிக்க முடியாமல் கஷ்டத்தில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு 4 நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க, செல்வம் கொளிக்கும் சார். பிறருக்கு கொடுங்கள், உங்களால் இயன்றதை கொடுங்கள். கொடுங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிறத பூரா கொடுக்க சொல்லலை, உங்களால் முடிந்ததை, உங்களுக்கு போக இருப்பதை கொஞ்சமாக கொடுங்கள், மன திருப்தியோட கொடுங்கள். அப்படி கொடுப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அட்சய திருதியா, சரி இப்போ 4 பேருக்கு நம்ம ஒரு 40 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம். ஒரு அமாவாசை நாளா நம்முடைய அப்பா அம்மா ஞாபகமா ஒரு 2 பேருக்கு வேட்டி சேலை வாங்கி கொடுப்போம். இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்குத்தான் நல்ல நாட்கள் உருவாக்கினார்கள். வாங்கி வீட்டிலே குமிப்பதற்காக நல்ல நாட்களை உருவாக்கினார்கள்? இல்லவே இல்லை. ஆகவே அட்சய திருதியை என்கின்ற இந்த நாள் போற்றுதலுக்குரியது. அந்த நாளில் தங்கம் வாங்கினால் பெருகும் என்பது மூடநம்பிக்கை. அது ஏதோ ஒரு நகைக்கடைக்காரன் கட்டிவிட்ட கதை. ஆகவே உங்களிடத்திலே பணம் இருந்தால் அட்சய திருதியை நாளில் வணங்கினால்தான் அந்த வாங்கினால்தான் அந்த தங்கம் வீட்டிலே நிற்கும் என்பதல்ல. 2 நாள் கழிச்சு கூட வாங்கினா நிற்கும். ஒன்றும் தங்கம் நம்மளை விட்டு ஓடாது. பெருகும்மா. எப்படி பெருகும்? நம்மகிட்ட பணம் இருந்தால் தான் பெருகும். என்ன விலை குட்டி போடுமா என்ன தங்கம்? நாம் உழைச்ச பணத்தில் மேலும் மேலும் நம்ம வாங்க சொல்லுவோம். ஆகவே இந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு களங்கத்தை தான் என்று சொல்ல வேண்டும். கடவுளுக்கு இதெல்லாம் களங்கத்தை ஏற்படுத்துகின்ற விஷயம் தானே தவிர இது வேறு எந்த விஷயமும் இல்லை. ஆகவே அருமை நண்பர்களே, அட்சய திருதியைக்கு ஆண்டவனை வணங்குங்கள். அட்சய திருதியைக்கு அடுத்தவர்களுக்கு ஏதாவது கொடுக்க உங்கள் மனதிலே நினையுங்கள். அட்சய திருதியை நாளில் தங்கமான குணத்தோடு இருங்கள்.
நீங்கள் வாழ்வீர்கள், பரிபூரணமாக வாழ்வீர்கள், பெரும் செல்வம் பெற்று வாழ்வீர்கள். ஆண்டவனிடத்திலே சென்று எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்க வேண்டாம். இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒற்றை வரியில் கேளுங்கள் போதும். நீங்கள் நல்லாக இருப்பீர்கள், இந்த உலகமும் நன்றாக இருக்கும். ஆகவே அனைவருக்கும் இந்த அட்சய திருதியை நல்நாளில் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.